மயிலாடுதுறை குத்தாலம் வட்டங்கள்ல 8 எண்ணெய் எரிவாயு கிணறுகள்ல மராமத்து பண்ண போறோம்னு சொல்லி ஓஎன்ஜிசி வேலைகளை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கு. மராமத்துனோன்னா சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எந்த ஆவணங்களையுமே பரிசீலிக்காம, நாங்க திரும்ப திரும்ப வேண்டுகோள் வச்சும் கூட அந்த கிணறுகள் சம்பந்தமான எந்த ஆவணங்களையும் பரிசீலிக்காம, அந்த கிணறுகளினுடைய ஒர்க் ஆர்டரை கூட கண்ணால பார்க்காம இன்னைக்கு அந்த வேலைகளை அனுமதிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு விதி மீறல்கள், எவ்வளவு சட்ட மீறல்கள். மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் இது மாதிரி துணை போகலாமா? நான் மாவட்ட நிர்வாகத்துக்கும் இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கும் சாதாரணமாக அனைவருக்குமே இந்த கேள்வியை நான் வைக்கிறேன். மராமத்து பண்ண போறேன்னு சொல்றாங்களே, அந்த மராமத்து என்பதில் என்னவெல்லாம் அடங்குங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? சாதாரணமாக ஒரு வால்வு மாத்தி தூய்மை பண்ணுவது கூட மராமத்து. அப்போ ஒரு வாரத்துக்குள்ளார எல்லா வேலையும் முடிஞ்சிரும். வால்வு மாத்துறது ஒரு நாள் தான். ஆனால் இவர்கள் 45 நாட்கள் மராமத்து பண்றேன்னு ஒரு ஒரு கிணறுக்கும் 45 நாட்கள் குறையாம வேலை செய்யறாங்களே, அப்படி என்றால் மராமத்து என்பதில் எதெல்லாம் அடங்கும் என்பதற்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு தெரியுமா? இல்ல மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியுமா? மராமத்துன்னு சொல்லிட்டா எதை வேணாலும் செஞ்சுக்கலாம்னு ஓஎன்ஜிசி நிறுவனம் நினைக்குதே, அதோட ஒர்க் ஆர்டரை கொண்டான்னு சொல்லி இவங்க யாராவது வாங்கி பார்த்தது உண்டா? இந்த 8 கிணறுகள் இப்ப வேலை செய்யறேன்னு சொல்றாங்களே, இந்த 8 கிணறுகளை பற்றிய அடிப்படை ஆவணங்களை பார்க்க வேண்டாமா அதிகாரிகள்? அந்த 8 கிணறுகளுடைய பெயர்கள் கூட சொல்ல முடியல மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரியால. அவங்க அங்க சைட் டிராக்கிங்னு ஒண்ணு பண்ண போறோம்னு சொல்லி பத்திரிகையாளர்கள்ட்ட 12/5/2024 அன்னைக்கு அந்த ஓஎன்ஜிசி நிறுவனமே அளித்த அந்த ஹேண்ட் அவுட், அந்த அறிக்கை இருக்கிறதே, அது பல விஷயங்கள் அதுல உள்ளடக்கி இருக்கு. பல விஷயங்களை ஓஎன்ஜிசி மறைச்சுதான் பேசுது. ஆனால் அதிலேயே பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நாங்க சொன்னோம்னு சொன்னா இவங்க சொல்றது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். அதனால இது பற்றி நாங்கள் நிறைய அறிஞ்சு வச்சிருந்தாலும் கூட சில செய்திகளை மட்டும் உங்கள்கிட்ட நாங்க பகிர்ந்துக்க விரும்புறோம். இப்ப ஒரு எண்ணெய் கிணறு, எரிவாயு கிணறு இருக்குன்னா அது கேசிங் பண்ணிருப்பாங்க. அந்த கேசிங்கிறது சிமெண்ட், அதுக்குள்ளார இரும்பு குழா, அதுக்குள்ளார சிமெண்ட், அதுக்குள்ளார இரும்பு குழாய் என்று அமைத்திருப்பாங்க. இந்த கேசிங்கு இதுல மறுபடியும் கிணறுக்குள்ளார குழாயெல்லாம் அனுப்ப முடியாது. ஒரு பழைய எண்ணெய் எரிவாயு கிணறு வளாகத்துக்குள்ளார குழாய்கள் கொண்டு போகப்படுதுன்னா 1500 மீட்டர் ஆழத்துல பக்கவாட்டுல கிணறு அமைச்சு கொண்டு போறது. உங்க வீட்டுக்கு கீழெல்லாம் குழா போகும், கிணறு போகும். அப்படி அப்ப இந்த திட்டத்தை அவர்கள் வச்சிருக்கிறாங்க, அதை அவங்களே சொல்லி இருக்கிறாங்க.
நாங்க ஆர்டிஓ முன்னிலையில பேச்சுவார்த்தை நடந்தது. அப்ப நாங்க இதை பற்றி சொல்லும்போது எங்களுக்கு அத்த திட்டமே கிடையாது அப்படின்னு ஓஎன்ஜிசி சொன்னிச்சு. பேப்பரை எடுத்து நீட்டினா, இது உங்க பேப்பர், நீங்க அளித்த திட்டம் இருக்கா இல்லையா என்று படிச்சு காட்டினேன். வாயடைச்சு போய் அன்னைக்கு அதோட அவங்க அது தொடர்பாக பேசுறதை நிறுத்திக்கிட்டாங்க. மக்களாகிய நீங்கள் எல்லாரும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். 1500 மீட்டருக்கு கீழே பக்கவாட்டுல 3 கிலோமீட்டர் நீளத்திற்கு இந்த பக்கவாட்டு கிணறுகளை அமைக்கிறாங்கன்னா உங்க வீட்டுக்கு கீழே, பள்ளிக்கூடங்களுக்கு கீழே, தேவாலயங்கள், பள்ளிவாசல்கள், கோயில்கள், உங்க ஊரு ஏரி, குளம் எல்லாத்துக்கு கீழேயும் அந்த குழா போகுதுன்னு அர்த்தம். அந்த பாறைகளை, நிலத்தடி வண்டல் பாறைகளை அப்படியே நொறுக்கி உரியும் போது சுத்து வட்டாரம் எல்லாமும் உள்ள நொறுங்கிதான் இருக்கும். உங்க ஏரி தண்ணி கீழே போகும் தான், ஏரி காணாமல் போகும் தான், குளம் காணாமல் போகும் தான், காவிரி படுகை பொட்டல் காடா மாறும் தான். இந்த அபாயம் இருக்கும்போது நீங்க அத்தனை பேரும் சும்மா இருக்கிறது எனக்கு புரியவே இல்லையே. அவங்களுடைய அந்த அறிவிக்கைப்படியே என்னன்னா, அதாவது நிறைய லேயர் இருக்கு, ஒவ்வொன்றிலையும் எரிவாயுவும் எண்ணெயும் இருக்கு. ஒரு ஒரு லேயரா எடுத்துக்கிட்டு கீழே போவாங்களாம், பக்கவாட்டு கிணறுகள் அமைப்பாங்களாம். அதற்காக புதுசா பெரிய ட்ரில்லிங் ரிக் கொண்டு வருவாங்களாம். கொண்டு வந்து வச்சு மட்டு குழி அமைச்சு மட்டு லேபரர்ஸ் அது அந்த வேலைகள் எல்லாம் செய்வோம் என்று அதுல சொல்லியிருக்கிறாங்க. ஜல்லியும் சிமெண்டும் போட்டு செல்லார் பிட்டுன்னு பேரு, அதை அகலப்படுத்துவாங்க. ஏன்னா அந்த ட்ரில்லிங் ரிக்க, இது பேரு மராமத்தான், புது கிணறு அமைக்கிற வேலை. அந்த செல்லார் பிட்டை பெரிய அளவுக்கு அகலமாக்கி ட்ரில்லிங் ரிக் அதுல ஏத்துவோம் என்று சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வரிகளை நீங்க கொஞ்சம் கவனமா கவனிங்க, ஆங்கிலத்துல இருக்கு. இந்த சைட் டிராக்கிங்கிறது it is done inside an existing well. முன்னமே இருக்கிற கிணறுக்கு உள்ளார சைட் டிராக்கிங் பண்ணப்படுகிறது. தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், does not ask for any application as CTE, CTO as is required for a new well. ஒரு புது கிணறுக்கு consent to establish, consent to operate, உருவாக்குவதற்கான அனுமதி, செயல்படுவதற்கான அனுமதி எல்லாம் புது கிணறுக்கு கேட்கிற மாதிரி எங்கள்கிட்ட இதுக்கு கேட்கறது இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்லயே இவங்க பக்கவாட்டு கிணறுகள் சைட் டிராக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கேட்கலையாம், கன்சென்ட் ஆபரேட் இருக்கா எடுத்தியான்னு சொல்லி கேட்கலையாம். இப்ப நாங்க சுற்றுச்சூழல் துறை அமைச்சகத்துக்கிட்ட நாங்க விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு சைட் டிராக்கிங் என்பது அனுமதிக்கப்படவில்லை என்று அமைச்சகம் சொல்லுது. ஆனால் அதிகாரிகள் கண்ணை மூடிக்கிட்டு இங்க அனுமதிச்சிருக்கிறாங்க. ஆகவே இப்போதாவது விழித்தெழுங்கள். மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும், மாவட்ட நிர்வாகம் விழித்துக் கொள்ள வேண்டும், சுற்றுச்சூழல் துறை அமைச்சகம் விழித்துக் கொள்ளணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். மக்களே, ரிக்கு எடுத்துக்கிட்டு வந்தா அது மராமத்துக்கு கிடையாது. ஏன்னா மராமத்துக்கு ரிக்கு தேவையில்லை. நிறைய குழாய்களை கொண்டு வந்தா மராமத்துக்கு குழாய்கள் தேவையில்லை. ஏன்னா முன்னமே அமைக்கப்பட்ட எண்ணெய் எரிவாயு கிணறுக்குள்ளார குழாய்களை மேலும் செலுத்த முடியாது. பக்கவாட்டு கிணறு தான் அமைக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆகவே ரிக் அனுமதிக்காதீங்க. அது போலவே அவங்க கொண்டு வர்ற குழாய்களை அனுமதிக்காதீங்க. உங்க ஊரை காப்பாத்துங்க. நீங்க வாழ்ந்ததோட உங்க ஊரோட வரலாறு முடிஞ்சிடக்கூடாது. உங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகள், சந்ததிகள் தொடர்ந்து வாழ வேண்டும். அந்த இடம் மரண பூமியாக மாற்ற அனுமதிக்க கூடாது. நீர்வளமும் நிலவளமும் தூய்மையான காற்றும் அடுத்த தலைமுறைக்கு நாம் தர வேண்டி இருக்கிறது. கொஞ்சம் களை இறங்கி இதையெல்லாம் தடுத்து நிறுத்தி உங்கள் மண்ணை பத்திரப்படுத்துங்கள். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.